அதிகாலை கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எங்களோட ஹோட்டல்ல இருந்து நாங்கள் Triyambakeshwar கோயிலுக்கு போகிறதுக்காக வந்திருக்கோம். Triyambakeshwar இங்கே தான் இருக்கார். சரி, காலையில் எழுந்தது டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு எங்கள் டீம் வந்து டீ குடிக்கிறதுக்காக இங்கே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ திரையம்பகேஸ்வரோட தர்ஷனுக்காக வந்தாச்சு இந்த இடத்துக்கு. இப்போ மணி ஒரு ஆறரை தான் ஆகுது, வந்துட்டோம். மார்னிங் பாருங்க எவ்வளோ பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸு பண்ணி அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு. மழை கொட்டுது, போயிட்டுருக்கோம். Triyambakeshwar மந்திர் என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. Triyambakeshwar கோயில் இருக்கிற அந்த சரௌண்டிங் நல்ல மழை கொட்டுது. என்ட்ரன்ஸ் எங்கே அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்கன்ட்டு ஏதோ மாற்றி மாற்றி விடுறாங்க. மழையில் வேற போயிட்டுருக்கோம். ரெயின் கோட் நேற்று வாங்கினது நல்லதாக போச்சு. பட் தெரியாமல் இன்னைக்கு நான் ஹேண்ட்பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பிளர்ராக இருக்கும். இதுதான் க்யூ நிற்கிற இடம். கூட்டம் இல்லை, கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது. அவ்வளோ கூட்டம் ஒன்றும் இல்லை. சீக்கிரம் தர்ஷன் முடிஞ்சு வெளியில் வந்துடுவோம்னு நினைக்கிறேன். க்யூவோட கிட்டக்க வரும்போது ஓரளவுக்கு க்யூ இருக்குது. மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படிங்கிறது முக்திக்கான மந்திரம்னு சொல்லுவாங்க. மரணமற்ற பெருவாழ்வு மனிதர்களுக்கு வேணும் அப்படின்னா மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினந்தோறும் சொல்லணும்னு சொல்லுவாங்க. மெயின் நுழைவாயிலுக்குள்ள நுழையிறோம். நல்ல கூட்டம் இருக்கு.
Triyambakeshwar கோயிலுடைய வெளிப்புற வளாகம் தான் பார்க்குறீங்க. இது எக்ஸிட் ஆகிற வழி. உள்ள சாண்ட்லியர் லைட்டுக்கு லெஃப்ட் சைடு இந்த பக்கம்தான் Triyambakeshwar இருக்காரு. மகாராஷ்டிரா மாநிலத்துல Nashik அருகில இருக்கிறது தான் Triyambakeshwar கோயில். இது ஒரு ஜோதிர்லிங்க ஸ்தலம். இங்க சிவா, விஷ்ணு, பிரம்மான்னு மூன்று சிவலிங்கங்கள் ஒன்னா இணைஞ்ச மாதிரி ஒரே தோற்றத்துல ஒரு பெரிய பானத்துக்குள்ள நடுவுல மூணு பேரையும் நம்ம பார்க்கலாம். சிவா, விஷ்ணு, பிரம்மாவோட இணைந்த சொரூபம். Triyambakeshwar அப்படின்னா மூன்று கண்களை உடையவர் அப்படின்னு அர்த்தம். பொதுவா மனிதர்களுக்கு இரண்டு கண்கள், ஞானக்கண் சிவபெருமானுக்கு உண்டு, நெற்றிக்கண் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திரையம்பகேஸ்வரர் வழிபாடு பண்ணும்போது நமக்கு முக்தி கிடைக்கும். முக்திக்கான கண்ணா இந்த ஞானக்கண் கருதப்படுது. அதனால முக்திக்கான ஸ்தலமா இந்த ஸ்தலம் இருக்கு. இங்க இருக்கிற மலையில தான் கோதாவரி நதி உற்பத்தி ஆகுது. கோதாவரி நதியுடைய உற்பத்தி ஸ்தலம் ஊற்றுக்கண் இங்கதான். இந்த இடத்துல வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம் சொன்னா நமக்கு மரணமற்ற பெருவாழ்வும் மரண பயம் போகும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையா இருக்கு. திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருமிவ வந்தனான் மிருத்யோர் புக்ஷீய மாமிருதாத். இதுதான் வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இதை எத்தனைக்கு எத்தனை இந்த கோயில்ல இருந்து ஜபிக்கிறோமோ, ஏன்னா Triyambakeshwar அப்படிங்கிற அந்த தெய்வத்துக்குரிய மந்திரம் இங்கே சொல்லப்பட்டதுனால இந்த மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உச்சரிக்கிறோமோ அவ்வளவு நல்லது. மரணமற்ற ஒரு, அதாவது மரண பயம் அப்படிங்கிறது போகும், ஆயுள் விருத்தி கூடும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தலம். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்சதுதான் Triyambakeshwar அப்படிங்கிறதும் இங்க நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. சிவா, விஷ்ணு, பிரம்மா மூணு பேரும் இணைஞ்ச மாதிரி ஒரு சிலை இங்க வச்சிருக்காங்க. இதுதான் அந்த கியூ. இது வழியா தான் போய் திரையம்பகேஸ்வரர் தரிசனம் பண்ணணும். வாழ்க்கையில் ரெண்டு முறை நான் தரிசனம் பண்ணிட்டேன். திரும்ப இவர் கூப்பிடுவாரான்னு தெரியல. நான் பார்த்து தரிசனம் பண்ண Triyambakeshwar என்னோட சந்ததியும் வர வைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோதாவரி நதி உருவாகிற இடம் மலை இந்த பிரதேசம்தான். அங்கிருந்து இந்த இடத்துல ஒரு தீர்த்தம், அதுதான் கோதாவரி தீர்த்தம்பாங்க. அந்த நதி வந்து இங்கே வந்து சேர்ற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு தான் போய் பார்க்க போகிறோம். கோதாவரி நதி அந்த தீர்த்தம் தான் இங்கே. இங்கே வந்து குளிக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பித்ரு காரியங்கள்லாம் இங்கே ப நடக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஜஸ்ட்டு தண்ணியில் புரோட்சணை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோதாவரி நதி தீர்த்த கரை அப்படிங்கிற மாதிரி ஒரு குளம் மாதிரி வச்சு இதில் அந்த நதியோட தீர்த்தம் இருக்கிறது. நிறைய பேர் குளிக்கிறது இதெல்லாம் பார்க்குறோம். பட் மழையும் பெஞ்சிட்ருக்கு. Triyambakeshwar கோயில் இருக்கிற இந்த பகுதியில் பிரம்மகிரின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில தான் கோதாவரி நதி உற்பத்தி ஆகுது. அது அநேகமாக இந்த மாதிரி அங்கே மலை தெரியுது பாருங்க, நிறைய மலை இருக்குது இந்த சைடு, சின்ன சின்ன குன்று மாதிரி. முக்தி ஸ்தலம் நம்ம எப்படி திருவண்ணாமலை சொல்லுவோமோ அந்த மாதிரி தான் இருக்குது Triyambakeshwar கோயில். ரெண்டாயிரம் படி ஏறினாதான் கோதாவரி உற்பத்தி ஆகிற அந்த ஊற்றுக்கண்ணை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க.
வாழை இலையெல்லாம் முரட்டு இலையா இருக்குங்க. பார்த்தாலே எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவ்வளோ முரட்டு இலையா இருக்குன்னு. கிழியவே கிழியாது போல இருக்கு. பாருங்க, பார்த்தாலே தெரியுது இல்ல, மொட மொடன்னு இருக்குது வாழை இலை. கோதாவரி ஓடுது பாருங்க, அது பாதி அப்படியே பிரவாகமா ஓடுறதுனால வண்டியெல்லாம் அங்க கொண்டு வந்து பார்க்கிங் போட்டு வாஷ் பண்ற வேலையெல்லாம் பண்றாங்க. கோதாவரி பாருங்க, ஒரு பக்கம் கோதாவரி நதி ஓடிட்டு இருக்கு, அதுல பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க போல இருக்கு. இந்த ஆட்டோ ஆட்டோ இந்த பக்கம் ஒண்ணு வருது.
இந்த நார்த்துக்கு வந்தாலே
இந்த பாருங்க, இதுல செடியில விட்டுதான் அவர் எடுக்கணும். நாங்க இதுல உட்கார்ந்துருக்கோம்.
ஐயோ கார்னர் போறோம்.
அப்படியே அந்த எண்டு வரைக்கும் எட்ஜில ஓடுது வண்டி. எப்படிதான் இதுல ஓட்டுறாங்கன்னு ஒண்ணும் புரியலங்க.
டேய், வாழ்க்கையில பார்க்க வேண்டியதுன்னு நிறைய இருக்குடா.
கோதாவரி ஓடிட்டு இருக்கு ஒரு பக்கம். இந்த பாருங்க,
ராதே ராதே. தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி வந்துட்டு இருக்கு மேம்.
ஆஹ் மார்க்கெட் ஏரியா மாதிரி இருக்குது.
இப்பதான் வாங்கி கழுவுவாங்க போல இருக்கு வண்டியவே.
இந்த பாருங்க, குழந்தைங்க எல்லாம் வந்து விளையாடுது இதுல.
கொடுங்கடா சாமி.
Nashik ல கும்பமேளா நடக்கக்கூடிய இடம் தான் திரிவேணி சங்கமம். வருணா, அருணா, கோதாவரி மூன்று நதிகள் சங்கமிக்கிற இடம் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது. நல்ல தண்ணி பிரவாகமா பொங்கி பிரவாகமா ஓடுது. மழை பெஞ்சு கொஞ்சம் ஃப்ளட்டும் வந்திருக்கிறதுனால தண்ணி வந்து கோதாவரி ஓடி வர்றது வந்து ரொம்ப ஃபோர்ஸா ஓடி வர்றா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சின்ன சின்ன கோயில்கள் எல்லாம் பாதி மூழ்கி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்புல தான் இப்ப இருக்கு. மகா கும்பமேளா நடக்கக்கூடிய Nashik ல திரிவேணி சங்கமம் தான் வந்திருக்கேன். வாசினி பாப்பாவுக்காக கோதாவரி, அருணா, வருணா மூன்று நதிகள்ல இருந்து அந்த திரிவேணி சங்கமத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
Maa Ganga tourism ஏற்பாடு செஞ்சிருக்கிற மகாராஷ்டிரா யாத்திரையில நிறைய புனித தலங்களை பார்த்துட்டே வரும்போது கோதாவரி, தென்னகத்தோட கங்கைன்னு அழைக்கப்படக்கூடிய கோதாவரி நதியும் அருணா வருணாவோடு இணைஞ்சு திரிவேணி சங்கமமா இருக்கக்கூடிய இடத்துல இங்க நிக்கிறேன். சென்னையில கபாலீஸ்வரர் கோயில் பார்த்திருப்போம். இங்க வந்து Nashik ல கபாலேஸ்வரர் அவரை தான் தரிசனம் பண்ண போறோம். ஹிந்தி படிக்க தெரிஞ்சவங்க படிச்சு பாருங்க. கர்வ சே கஹோ ஹம் ஹிந்து ஹே அப்படின்னு போட்டிருக்கு. ரொம்ப பெருமிதத்தோட சொல்லுங்க, நான் ஒரு இந்து அப்படிங்கிறத, நாங்கள் இந்துக்கள் அப்படின்னு பெருமையோட சொல்லுங்க அப்படின்னு இருக்கு. கபாலீஸ்வரர் கோயில் நிறைய படிகளோட மகாதேவ மந்திர், பிரம்ம கபால் அப்படின்னு இருக்கு. கொஞ்சம் படி ஏறி வந்ததே மூச்சு இறைக்கிற மாதிரி இருக்கு. கபாலேஸ்வரர் உள்ள போய் தரிசனம் பண்ணலாம். எங்க பார்த்தாலும் அந்த சிவமயம் சிவபக்தியோட மக்கள் வர்றதெல்லாம் பாக்குறதே ஆனந்தமா இருக்கு. Nashik ல ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னா இந்த பர்ணக்குடில் சொல்லுவாங்க. இந்த பர்ணக்குடில்ங்கிறது சீதாம்மா இங்கதான் வந்து ராவணனுக்கு தானம் கொடுக்கறதுக்காக வந்து தானம் இது ராவணன் வந்து கடத்திட்டு போன இடம்னு கருதப்படுற இடம் சீதா குஃபான்னு. இந்த ஏரியால ராமாயணம் தொடர்பான பல காட்சிகள் நடைபெற்ற இடம்னு சொல்லுவாங்க. ராமர் சீதாவோடு லக்ஷ்மணரோடு நிறைய காலம் இந்த இடத்துலதான் தங்கி இருந்தாரு அப்படின்னு சொல்றதுதான் இந்த இடம். மாயமான தேடி ராமர் போக அங்க வந்து சூர்பனகை வந்து நடக்கக்கூடிய காட்சிகள் பார்க்குறோம். இங்க ராம லக்ஷ்மணர் சீதா இப்படின்னு இங்க மியூரல் ஒர்க்கா பண்ணி வச்சிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த பேக் வாங்கினேன். எதுக்கும் தேவைப்படுது இந்த மாதிரி பெரிய பெரிய பேக் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். காலாராம் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் Nashik ல. ரொம்ப அழகான ஆர்கிடெக்சரில் இருக்கும் இந்த கோயிலில். சிலைகள் எல்லாமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல வந்திருக்கேன். இப்போ இன்னொரு முறை பார்க்க போகிறேன். காலாராம் டெம்பிள் க்ளோஸ்அப் வியூ தான் பார்க்குறீங்க. ரொம்ப அழகாக இருக்கும். துளசி மாடம் நல்ல பெருசாக இருக்கும்.
எப்படி உட்கார்ந்திருக்கோம் பாருங்க.
அந்த காலாராம் கோயிலுக்கு போயிட்டு வந்த எஃபெக்ட்ல அப்படி. ஆக்சுவலி அங்க கூட்டம் இல்லை, நிதானமா அவர் பாட்டு ராமர் சீதாவோட லக்ஷ்மணரோட அந்த காலத்துல குடில்ல எப்படி இருந்திருப்பாரோ அந்த மாதிரி எனக்கு என்னன்னு தேமன்னு நிக்கிறாரு. ஒன்னும் கூட்டம் இல்லை பெருசா. ஆனா சீதா குஃபால நிறைய கூட்டம்.
யாத்திரைக்கு வாங்க எல்லாரும்.
சீதா குஃபால மா கங்கா டூரிசம் ஏற்பாடு செய்யக்கூடிய யாத்திரைகள்ல கலந்துக்கோங்க.
நிறைய
நிறைய நிறைய புனித நதிகள்ல நீராடுறது, ஜோதிர்லிங்க தரிசனம், சக்தி பீட தரிசனம், இந்தியால இருக்கிற பெரிய பெரிய கஷேத்திரங்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. மாதந்தோறும் காசி யாத்திரை நடத்திட்டு இருக்காங்க. மா கங்கா டூரிசமை நான் டேக் பண்றேன். அவங்களோட இணைஞ்சிருந்து அவங்களுடைய வீடியோ அப்டேட்ஸை பார்த்து ஒரு யங் கேர்ளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். கோதாவரி நதி பெருக்கெடுத்து ஓடுது. இங்க ஆட்டோ கிளீன் பண்றது, பைக்கு கிளீன் பண்றது. அங்க பாருங்க, வரிசையா பைக்கை கொண்டு வந்து இங்க லேண்ட் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இங்க இந்த ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. குழந்தைங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறது ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கோதாவரி நதி இப்படி பெருக்கெடுத்து ஓடுறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டு கம்ப்ளீட் கிளீனிங் நடக்குது. எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மா கங்கா டூரிசம் ஏற்பாடு செய்திருக்கிற மகாராஷ்டிரா யாத்திரையில மூன்றாவது நாள் சீரடி சாய்நாதரோட தரிசனம் பார்க்கறதுக்காக நாங்க போயிருந்தோம். கோயில் வளாகத்துக்குள்ள நமக்கு செல்போன் அலௌடு கிடையாது. அதனால நாங்க வண்டியிலே வச்சுட்டு போனதுனால அது தொடர்பான எந்த வீடியோஸும் என்னால் இதுல இந்த வீடியோல ஆட் பண்ண முடியல. பட் நல்லபடியா தர்ஷன் கிடைச்சு வெளியில வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான சாய்நாதர் சிலைகளா இருக்கட்டும், பிரசாதம் வாங்குறதா இருக்கட்டும், எங்க கூட வந்த வந்தவங்க வந்து எப்போதும் மாலைகள் கொண்டு போய் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுத்தாங்க. அதுல இன்னைக்கு வந்து நெய் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது அந்த நெய் உருகாம. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலயும் அங்கங்க மழை அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிட்டு அப்புறம் இன்னொரு இடத்துல அதை கொடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆஹ் தாமதமானதுன்னா கூட மனசுக்கு நிறைவா அந்த தர்ஷனை நல்லபடியா முடிச்சுட்டு, ஏன்னா யாத்ரீகர்கள்ல ஆஹ் ரெண்டு மூணு பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்க சீரடி சாய்நாதரோட தரிசனம் முக்கியமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மனசு திருப்திக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நடந்தது அப்படிங்கிறதையும் இங்க நான் வந்து குறிப்பிட்டு சொல்லணும். அதோட வீடியோஸ் வந்து என்னால் ஆட் பண்ண முடியாட்டா கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம இப்போ பத்மா அம்மாட்ட கேட்கலாம். அம்மா சொல்லுங்க.
மா, ஷீரடிக்கு வரணும்னு எத்தனை நாள் ஆசை உங்களுக்கு?
ஏன்னா எட்டு வருஷம் ஆசைப்பா, எட்டு வருஷம் ஆசை.
ஏ அப்பா. ஆ.
என் பேரன் அந்த நேரத்துக்கு தான் பிறந்தேன்.
ம்.
அவரோட சண்டை பிடிப்பேன், டெய்லி சண்டை பிடிப்பேன், என்னை கூட்டிட்டு பாப்பா கூட்டிட்டு பாப்பாண்டு.
ம்.
அது எனக்கு அமையவே இல்லை. ரஜிதா மூலம் எனக்கு அமைஞ்சது. கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி நன்றி சாய்பாபாவுக்கு. என் பிள்ளை கோரிக்கையை நான் வச்சுட்டு வந்திருக்கேன். அந்த கோரிக்கை நிறைவேற்றினா அடுத்த வாட்டி நான் வருவேன்.
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சிறப்பு.
ரொம்ப thank you.
சந்தோஷமா?
இன்னைக்கு
சந்தோஷப்பா, மன நிறைவோட சந்தோஷம்.
ம். ம்.
ஓகே, இன்னைக்கு டீச்சர்ஸ் டே. நம்ம கூட ஒரு டீச்சர் டிராவல் பண்றாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு அவங்களுடைய அவங்க தான் நெய்யெல்லாம் எடுத்துட்டு வந்ததுன்னு சொன்னது. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
நான் க thank you.
Happy teachers day. ம்.
நான் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இந்த சீரடி சாய்பாபாவுக்கு ஒரு ராதா டிராவலர்ஸ் மூலமாக ஒரு குரூப் டூரிஸ்டில் கலந்துக்கிட்டு போனோம். ஆனால் இந்த தடவை வரையில் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால வேகமாக பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் நாங்கள் உள்ளே போனோம். எவ்வளோ இடையூறுகளுக்கு முன்ன மத்தியில் நாங்கள் உள்ளே போய் சிறப்பாக தரிசனம் பார்த்துட்டு நல்லா நல்லபடியாக தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். அதேமாதிரி வீட்டுக்கு தேவையான ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தரிசன பொருட்களை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி உள்ளே வர்றதுக்கு ரொம்ப க கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த மழைக்குள்ளேயும் நாங்கள் சிறப்பாக தரிசனம் பார்த்துட்டு முழு மனதோட நிறைவோடு நாங்கள் வந்து வேனில் வந்திருக்கோம். சீரடி சாய்பாபாவுக்கு நன்றி.
ஜெய்.
ரொம்ப சிறப்பா இவங்க ரெண்டு பேரோட ரிவ்யூவும் நீங்க கேட்டீங்க. மா கங்கா டூரிசமோட தொடர்ந்து அவங்களோட வீடியோஸும் நீங்க பாருங்க. மா கங்கா டூரிசமுடைய யூடியூப் லிங்க்கும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பப்ப அவங்களுடைய யாத்திரை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதோடைய அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். மாசா மாசம் அவங்க காசி யாத்திரை கண்டக்ட் பண்றாங்க. பத்து நாட்கள் அந்த பயணம் ரொம்ப சூப்பரா இருக்கும். என்னுடைய முதல் அனுபவம் அவங்களோட மா கங்கா டூரிசமோட இணைஞ்சு செஞ்சது காசி யாத்திரை தான். தொடர்ந்து யாத்ரீகர்களுடைய கருத்துக்களை எல்லாம் நம்ம நாளைக்கு பதிவுல நம்ம கேட்கலாம். இன்னைக்கு பதிவு வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப திருப்திகரமா பிடிச்சதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்த திரையம்பகேஸ்வரா இருக்கட்டும், Nashik ல இருக்கிற ராமாயணம் தொடர்பான இடங்களா இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் நீங்களும் பார்க்கணுன்ற ஆர்வம் உங்களுக்கு வந்திருக்கும். உங்களோட டூர் பிளான், இந்த ஸ்பிரிச்சுவல் டூர் பிளானை மா கங்கா டூரிசம்ல நீங்க இணைஞ்சு அவங்களோட பயணப்படணும் அப்படிங்கிறது அன்பான வேண்டுகோள். நன்றி.